அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் சூரியன் நுழைந்தாலும் அது குருவின் வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே விரயஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சூரியனால் சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே சூரியன் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது பலவேறு காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்பை மீண்டும் அவற்றை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றங்களை அள்ளித்தரும் நேரமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் இந்த சூரிய பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தும். மேலும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு விரயஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்திருக்கக்கூடிய வேளையில் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏழரை சனியில் இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய வகையிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன். இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் நிறைந்த தருணமாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது சூரியன் விரயஸ்தானத்தில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. ஆறாம் இடம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே யோகஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் வீண் விரய செலவுகள் நிச்சயமாக சுப விரயங்களாக மாறுங்க. மறைமுகமாக இருந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் அற்புதமான நல்ல வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் சூரியன் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகங்களை அள்ளி கொடுக்கிறார். பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் விலகுங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வருமானத்திற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட இந்த தருணத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துவதால் நிச்சயமாக சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கவில்லை என்றாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு புதிய கடன்களை ஏற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சாத்தியம் இல்லை என்பது நிச்சயமாக ஒரு மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். பண பற்றாக்குறைகள் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றலாம். எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கடைசி நேரத்துல கனக்கச்சிதமாக கைகூடுங்க. சில நேரங்கள்ல அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த காரிய வெற்றி துல்லியமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த விஷயங்களில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் குதூகலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். குறிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பு நிறைவாக உண்டு. இருந்தாலும் கூட சூரியன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக மற்ற பணிகளை காட்டிலும் உடல் நலத்திலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியை, விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சாதகமற்ற சூழலை சந்தித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அலைச்சல் குறையும். மனதிற்கு பிடித்த அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரியங்களில் குடும்பத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார் சூரியன். உத்தியோக ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அலைச்சலும் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் அமையலாம். ஆனால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை வலிமை நிறைந்தவையாக மாற்றுகிறாருங்க. எனவே அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழலில் திறன்பட அவற்றை எளிய முறையில செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுக்கிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. புதிய முயற்சிகளில் மிகவும் அற்புதமான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கலாங்க. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைக்கும். புதிய முயற்சிகளை திட்டமிடுவதை காட்டிலும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நிகர லாபம் உயரக்கூடிய அற்புதமான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறை அமைய போகிறது. லாபம் நிறைந்த பணிகளை இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் திறன்பட செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிய விற்பனை கிளை திறத்தல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகியும். கலைத்துறையில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்குங்க. கலைத்துறையான எந்த பணியாக இருந்தாலும் நல்ல மதிப்பும் வரவேற்பும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக நிச்சயமாக கலைத்துறைக்கு அமைய போகிறது. ஆனால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று கூடுதலாகவே அலைச்சலை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. கடின உழைப்பையும் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் பெரிய அளவிலான சிக்கல்கள் நிச்சயம் விலகுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளிலும் திட்டமிடுதலை காட்டிலும் சிறப்பாக செயல்பட முடியும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கல்வியில் உண்டு. மாணவர்கள் நினைப்பதை காட்டிலும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் பெற முடியும். ஆனால் மாணவர்களின் உடல் நலத்தில் பெற்றோர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காண்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு சூரியன் விரயத்தில் நுழைந்திருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சட்டென கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த சூரிய பயிற்சியில் உண்டு. மேலும் குரு மற்றும் சுக்கிரன் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நினைத்த காரியங்களை கனகச்சிதமாக பெண்மணிகள் செய்து முடிக்கலாம். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏழு நாட்களுமே தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் பல்வேறு வகையான உடல்நலம் சார்ந்த தொல்லைகள் உங்களை விட்டு விலகுங்க. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். முடங்கி கிடந்த பணிகளை புத்துயிர் பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை நிறைவாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.